நான் உங்கள் சரவணன். இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். ஒன்பதாம் வகுப்பு அறிவியல், அலகு ஒன்பது அண்டம். அலகு ஒன்பது அண்டம் அறிமுகம். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அலகு ஒன்பது அண்டம் அறிமுகம். வானியல் கருவிகள் கண்டுபிடிப்பதற்கு முன் நம் முன்னோர்கள் அண்டத்திலுள்ள பொருட்கள் அனைத்திற்கும் பூமியே மையமாக உள்ளது என்று கருதினர். இதற்கு புவிமைய மாதிரி என்று பெயர். கிரேக்க வானியலாளர் தாலமி மற்றும் இந்திய வானியலாளர் ஆரியப்பட்டர் உள்ளிட்ட அக்காலத்தில் இருந்த பல வானியலாளர்களும் இந்த மாதிரியை நம்பினர். பின்னர் போலந்து நாட்டைச் சேர்ந்த வானியலாளர் நிக்கோலஸ் கோப்பர்னிக்கஸ் என்பவர் விண்வெளியை கூர்ந்து நோக்கி சூரிய மைய மாதிரியை வெளியிட்டார். இதன்படி சூரிய மண்டலத்தின் மையத்தில் சூரியன் அமைந்துள்ளது. ஆயிரத்தி அறுநூத்தி எட்டில் நெதர்லாந்தில் தொலைநோக்கியானது கண்டுபிடிக்கப்பட்ட பின் வானியலில் ஒரு புரட்சி ஏற்பட்டது. இப்பாடத்தில் அண்டத்தின் கட்டுறுப்புகள், கெப்லரின் இயக்க விதிகள், செயற்கைக்கோள்களின் சுற்றுக்காலம் மற்றும் பன்னாட்டு விண்வெளி மையம் ஆகியவற்றை பற்றி காண்போம்.
அடுத்த வீடியோவில் ஒன்பது புள்ளி ஒன்று அண்டத்தின் கட்டுறுப்புகளை பற்றி தெளிவாக காண்போம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.